முஸ்லீம்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிட்டு அவங்க இனப்பெருக்கம் செஞ்சு இந்து நாடா இருக்கிற இந்த நாட்டை வந்து முஸ்லீம் நாடா மாத்திருவாங்க, நம்மெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சங்கப்பரிவார அமைப்புகள் பேசக்கூடிய. இப்படி அபத்தமாகவும் அயோக்கியத்தனமாகவும் பேசுறத ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் பேசுவதை சாதாரண ஒரு குடிமகன் பேசினாவே அது அபத்தமானது, குற்றவியல் நடவடிக்கைக்கு உரியது அந்த அந்த மாதிரியான பேச்சுக்கள். ஆனா அதையெல்லாம் வந்து கடந்து ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர், அதுவும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இப்படி பேசுறாரு இல்லைங்களா, அது வந்து இந்து மக்களை விட முஸ்லீம் மக்கள் மத்தியில வந்து குழந்தை பிறப்பு விகிதம் வேகமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு காட்டுது. எத்தனை? இந்த இருபத்தைந்து ஆண்டுகள். அதுக்கு புள்ளி விவரங்களே இருக்கு. பின்தங்கி இருக்கிற மக்கள் பகுதிகளுக்கு சரியாக வளங்கள் போய் சேரவில்லை, பழங்குடியினருக்கு பொது வளங்கள் போய் சேரவில்லை, சென்றடையவில்லை. அதனால்தான் அவர்கள் மத்தியில் கல்வி குறைவாக இருக்கிறது, அரசாங்க வேலை வாய்ப்புகளில் அவர்கள் முன்னுக்கு வரவில்லை. பட்டியலின மக்கள் மத்தியில அவங்க வந்து உரிய பங்கை, அவங்க மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு அவங்க பங்கு, அவங்களுக்கு உரிய பங்கு கிடைக்கவில்லை. பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அவங்களுடைய மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு பொது வளங்கள் அவங்களுக்கு போய் சென்று கிடைக்கவில்லை, கல்வி கிடைக்கல, அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கல, வங்கிகள்ல உரிய கடன்கள் கிடைக்கல. ஆனா யாருக்கு அதிகமா கடன்கள் கிடைக்குது? கடந்த மோடியினுடைய பத்தாண்டுகள் ஆட்சி இருக்குதுல்ல, அது வந்து ஒரு சில கார்பரேட்டுகளை இந்த நாட்டினுடைய செல்வத்தினுடைய பெரும்பகுதியை வந்து அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கு. கூடிய அதானியின் மேல ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த போது என்ன பண்ணாரு? தேசிய கொடியை போத்திக்கிட்டு வந்து நான் வந்து இந்தியாவினுடைய பிரஜை, இந்தியாவினுடைய பிரஜை என்பதால் தான் எனக்கு உலகத்துல இவ்வளவு பெரிய என் மேல ப பலி அபாண்டம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமெரிக்கா கோர்ட்ல அவன் வந்து சொன்னா, நீ வர்றதுன்னா வா, வந்து கேச போடு என் மேல அப்படின்னு ஹிண்டன்பர்க் வந்து சவால் விட்டப்போ கூட போகவே இல்லை. அதுக்கு பதிலாக வேற வழிகள். பார்ப்பனர் அல்லாதார், பழங்குடி பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், உங்களுக்கு என்னையா கிடைச்சிருக்குது? என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு? நீங்க இந்த இடங்கள்ல எத்தனை இடங்கள் வந்து வந்திருக்கீங்க? கல்வியில எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறீங்க? அரசாங்க வேலைகள்ல உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு? உங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைச்சிருக்கா? நல்ல குடி தண்ணீர் கிடைச்சிருக்கா? நல்ல குடியிருப்பு வசதிகள் கிடைச்சிருக்கா?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் Tamil kamaraj அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கங்க.
இப்போ modi அவர்கள் ராஜஸ்தான்ல பேசிய விஷயம் முஸ்லீம்கள் குறித்து பெரிய அளவுல வந்து அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ குறிப்பாக வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாட்டின் வளங்களை எல்லாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை வந்து முஸ்லீம்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் இன்னும் விகரசா சொல்றார், உங்கள் தங்கத்தை எல்லாம் பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, நீங்க வந்து தாய் வீட்டு சீதனமா வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப புனிதமானது, உங்கள் தாலியில் உள்ள தங்கத்தையும் கூட பறித்து அவர்கள் வந்து பங்கு போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதை முஸ்லீம்னு அப்படி சொல்லல அவரு, அதிகமாக இனப்பெருக்கம் செய்பவர்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க, ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பெரிய அளவுல ஒரு சர்ச்சையா இருக்குது. அது குறித்து உங்களுடைய பார்வை?
முதல்ல வந்து இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லோரும் கண்டிக்க வேண்டிய ஒன்று. இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்த பாஜக காரர்கள் உட்பட எல்லோரும் இப்படி அபத்தமாகவும் அயோக்கியத்தனமாகவும் பேசுறத ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் பேசுவதை சாதாரண ஒரு குடிமகன் பேசினாவே அது அபத்தமானது, குற்றவியல் நடவடிக்கைக்கு உரியது அந்த அந்த மாதிரியான பேச்சுக்கள். ஆனா அதையெல்லாம் வந்து கடந்து ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர், அதுவும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இப்படி பேசுறாரு இல்லைங்களா, அது வந்து அயோக்கியத்தனமானது, மோசடியான ஒன்று, நாட்டு மக்கள் மத்தியில பிளவை உருவாக்கக்கூடிய ஒன்று. இப்படியான பேச்சுக்களை எல்லோரும் கடுமையாக கண்டிக்கணும். தேர்தல் ஆணையம் இதன் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் வந்து இது மாதிரியான பேச்சுக்கள் யாருமே பேச முடியாதபடிக்கான நடவடிக்கைகளா இருக்கும்.
இல்ல, அவர் வந்து நேரடியா முஸ்லீம்னு சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து அவராலாம் எதுவும் பேசலீங்க, அது வந்து இப்ப காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை குறித்தான விமர்சனம் தான் அது, அவங்க சொன்னதை சொல்றாங்கன்னு தானே சொல்றாங்க.
ரெண்டு பிரச்சனை இருக்குங்க. வந்து இப்ப பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சார உத்திகள் இருக்குல்ல, தேர்தல் பேச்சுக்கள் இருக்குல்ல, அது வந்து பொது வெளிகள்ல பொது மேடைகள்ல சங்கப்பரிவார அமைப்புகள் ஒரு மொழியை பயன்படுத்தும். அதுக்கப்புறம் அவங்களுடைய உள்ளரங்குகள்ல அவங்க வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மொழி ஒண்ணு இருக்கு. ஊடுருவல்காரர்கள் அதிகமா குழந்தை பெத்துக்கிறவங்க அப்படிங்கிறது யாருன்னு வந்து ஆர் எஸ் எஸ் பேச்சை பத்தி கேட்டவங்களுக்கு தமிழ்நாட்டிலே தெரியாதா? ஆர் எஸ் எஸ் சங்கப்பரிவார அமைப்புகள் முதன் முதல்ல ஒருத்தரை வந்து பார்த்து பேசக்கூடிய ஒரு பேச்சு என்ன தெரியுங்களா இருக்கும்? எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். முஸ்லீம்கள் அதிகமா குழந்தை பெற்றுக்கிட்டு அவங்க இனப்பெருக்கம் செஞ்சு இந்து நாடா இருக்கிற இந்த நாட்டை வந்து முஸ்லீம் நாடா மாத்திருவாங்க, நம்மெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சங்கப்பரிவார அமைப்புகள் பேசக்கூடிய ஒரு வந்து விகாரமான அரசியல் பேச்சு.
அதுக்கு யாரும் பதில் சொல்லி இவ்வளவு காலம் பேசியிருக்கிறாங்க இல்லையா, டேட்டா வச்சு பதில் சொல்லவே இல்லையே.
இது வரைக்குமே பல முறை பல கமிட்டிகள் போட்டு அரசியல் கட்சிகள் பேசினாங்களோ இல்லையோ, இந்த நாட்டில் இருக்கிற சமூக இயக்கங்கள், நன்மைக்காக நிற்கிற இயக்கங்கள், இந்த நாட்டில் வந்து மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக இருக்கக்கூடிய இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள், இவங்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அவங்க இந்த பேச்சை எந்த காலத்திலையும் மாத்திக்கிட்டது கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து கருத்துக்கள், டேட்டா, விவரம், புள்ளி விவரங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் பேசுறது இல்லை. அவங்க வந்து இந்த பேச்சை வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வெறுப்பை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறாங்க. தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி கொள்ளணும். இந்துக்கள்ல வந்து இப்ப சாதியெல்லாம் இல்லை, நம்மெல்லாம் ஒரே இந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டா அந்த சாதியை ஒழிச்சு போடணும். அப்படி பே நம்மளால சாதியை ஒழிக்க முடியாது, சாதியும் வச்சுக்கணும், நம்மெல்லாம் இந்துக்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரே இதுவா அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு டூல் தான் இந்த அவன் தான் உனக்கு எதிரி அப்படின்னு வந்து முஸ்லிம்களை கை காட்டி விரல் சுட்டி பேசி கொண்டிருக்கிற இந்த இந்து பெரும்பான்மைவாத அரசியல் பேச்சு. இல்ல, நேத்து பேசின பேச்சுலதான் முஸ்லீம்ங்கிற பேச்சை அவர் நேரடியா குறிப்பிடல. அங்க அப்படி பேசிட்டு வந்து இங்க வந்து என்னன்னா, நான் தான் முஸ்லீம் சகோதரிகளுக்கு வந்து உரிமைகளை பெற்று தந்திருக்கிறேன், முஸ்லீம்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு அந்த யாத்திரை போவதற்கு, ஹஜ் யாத்திரை போறதுக்கு நான் தான் வந்து மன்னர்கிட்ட பேசி ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கிறேன், அதனால நானும் வந்து இது. ஆனா அதே பேச்சு இங்கேயும் பேசதான் செஞ்சிருக்காரு.
ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் கோபம் வருது. ஆனா பங்களாதேஷ்ல இருந்து நிறைய முஸ்லீம்கள் ஊடுருவி இருக்கிறார்கள், மேற்கு வங்கத்துல இருக்கிறாங்கன்னு தானே சொல்றாங்க.
இப்ப நம்ம ஊர்ல வந்து இலங்கை தமிழர்கள் இங்க வந்து இருக்காங்க, சரிங்களா? இலங்கையில போர் ஏற்பட்டதுனால போர் காரணமாக புலம்பெயர்ந்தவர்கள். அதற்கு முன்பே வந்து ஸ்ரீமாவோ பிர்லா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் காரணமா இந்தியாவுக்கு வந்த தமிழர்கள், இந்தியாவிலிருந்து அங்க போய் மலையக தோட்ட தொழில வேலை செஞ்சுட்டு திரும்ப இங்க வந்தவங்க, க அப்படி வந்தவங்க. அதுக்கப்புறம் எண்பதுகள்ல வந்தவங்க, எண்பதுகள் தொண்ணூறுகள்ல போர் காரணமா வந்து இப்படி வந்து தமிழர்கள் வந்திருக்காங்க. அவங்க ஊடுருவல்காரர்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க,
வேற ஒரு நாட்டுல இருந்து தானே வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அவங்க ஊடுருவல்காரர்களான்னு கேட்கறேன். உயிருக்கே ஆபத்தான சூழல்ல பல்வேறு காரணங்களால வந்திருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரிதான் வந்து முதல்ல இந்த மாதிரி கூட கிடையாது, சரிங்களா? வங்காளம் வந்து ரெண்டு பகுதியும் ஒன்னா இருந்த பகுதி, ஒரு எல்லைக்கோடு பற்றின தெளிவான இதுவே கிடையாது. ரோஹிங்கியா முஸ்லிம்கள் பர்மாவில போர் காரணமா இந்த பகுதிகளை புலம்பெயர்ந்திருக்காங்க. மற்ற பகுதி இன்னைக்கு வந்து மணிப்பூர் பிரச்சனை வந்தோடனே மணிப்பூர் பிரச்சனையில என்ன பேசுனாங்க? ஒட்டுமொத்த வந்து குக்கி பழங்குடியின மக்கள், பல்வேறு பழங்குடிகளை சேர்ந்த அந்த பழங்குடியின மக்கள் எல்லோருமே வந்து பர்மாவிலிருந்து இங்க வந்து கலவரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் bjp வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங்க பரிவார அமைப்புகளுடைய அரசியல் பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த பேச்சுக்கள் முழுக்க முழுக்க வந்து பொய்யானவை, பொய் நம்பிக்கைகளின் அடிப்படையிலானவை. உங்களுடைய உணர்ச்சிகளை, மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுவதற்காக இந்து அப்படிங்கிற இந்து, நம்மளாம் இந்துக்கள், நம்மளாம் பெரும்பான்மையினர், நம்மளாம் இந்துக்களா இருந்தா பிரதமர் மோடிக்கு தான் ஓட்டு போடணும், பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு பொய்யான வாதத்தை கட்டி எழுப்புவதற்காக உருவாக்கப்படுகிற பேச்சு. அந்த பேச்சுல எல்லளவும் உண்மை இல்லை.
இப்போ குடும்ப கட்டுப்பாடுன்னு இந்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது, இந்துக்கள் எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஆனா முஸ்லீம்களை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப அது நோக்கம் என்னன்னு கேக்குறாங்கல்ல.
ஏங்க, நம்ம வந்து இப்ப இப்ப வந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டீலிமிட்டேஷன் வரப்போகுது, தொகுதி மறுவரைவு வரப்போகுது. அந்த தொகுதி மறுவரைவு வந்தா தென்னகத்தினுடைய தொகுதிகள் முழுக்க குறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கணக்கு வழக்குகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் குறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் தொகையின் அடிப்படையில் இது பண்ணா. தென்னிந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் எல்லாம் வந்து இது பண்ணாங்க. யூபியில இருக்கிற இந்துக்கள்லாம் வந்து எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்களா, சரிங்களா? ரெண்டாவது, இன்னைக்கு இந்து நாளிதழ்ல அரசாங்கம், இந்த மோடி அரசாங்கம், அதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் வெளியிட்டிருக்கிற பழைய bjp அரசாங்கம் ரெண்டாயிரத்துல இருந்து அவங்க ஒரு டேட்டா விவரங்களை கொடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தால் கூட muslim இந்து மக்களை விட muslim மக்கள் மத்தியில வந்து குழந்தை பிறப்பு விகிதம் வேகமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு காட்டுது. எத்தனை? இந்த இருபத்தைந்து ஆண்டுகள். அதுக்கு புள்ளி விவரங்களே இருக்கு, சரிங்களா?
அரசாங்க புள்ளி விவரமா?
அரசாங்க புள்ளி விவரங்கள், ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரங்கள்.
ஒன்றிய அரசே புள்ளி விவரம் கொடுக்குது அது.
இருக்கு வந்து. ஆமா, அதாவது இந்து மக்கள் மத்தியில வந்து புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு ஃபெர்டிலிட்டி, பிறப்பு விகிதம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஆ
ஆனா அவங்க மத்தியில புள்ளி எட்டு ஒரு சதவீதம் முஸ்லிம்கள் மத்தியில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இது என்ன வந்து இது இது என்ன அறிவுக்கிட்டத்தனமான பேச்சு வந்து? ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்கிற விகிதத்தை பார்த்தோம்னா அவங்க வீடுகள்லயும் ரெண்டு குழந்தைகள் இருக்கு, இவங்க வீடுகள்லயும் ரெண்டு குழந்தைகள் இருக்கு. நாடு முழுக்க சராசரியா பார்க்க போனா அப்படிதாங்க இருக்கு.
Congress வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, சொத்துக்களை எல்லாத்தையும் மறுபங்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. rahul gandhi அதை பேசியிருக்கிறார், சொத்துக்களை வந்து மறுபங்கீடு செய்யணும், இங்க ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். இது யாருடைய மொழி? இது வந்து நக்சல்களுடைய மொழி, மாவோயிஸ்டுகளுடைய மொழி. அர்பன் நக்சல்கள் பேசிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வந்து rahul gandhi பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுதானே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல. இப்ப நம்மளுடைய சொத்துக்களை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்கு கோவம் வரதானே செய்யும்.
இந்த சொத்துக்களை மக்களுக்கு கொடுத்துடணும், எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்க போறோம் அப்படின்லாம் அவர் பேசல. Congress கட்சியினுடைய பேச்சும் அது அல்ல, சரிங்களா? பொது சொத்துக்கள்னு இருக்குல்ல, பப்ளிக் ரிசோர்ஸ், பொது வளங்கள். சரியா சொல்ல போனா பொது வளங்கள். எதெல்லாம் பொது வளங்கள்? கல்வி, வந்து மருத்துவம், பொதுத்துறை வங்கிகள் வழங்கக்கூடிய கடன்கள், அப்புறம் வந்து இது எல்லாமே பொது வளங்கள் தான், சரிங்களா? ஒரு பப்ளிக் வெல்த் இருக்கு இல்லையா, பப்ளிக் ரிசோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வளங்கள் வந்து எல்லா மக்களையும் சென்று சேருகிறதா இல்லையா? ஒரு அரசாங்க திட்டமிடல்ல பல்வேறு பகுதி மக்களுக்கு போய் வந்து வளங்கள் சென்று சேருதா இல்லையா அப்படிங்கிறது பிரச்சனை. அதுல வந்து பின்தங்கி இருக்கிற மக்கள் பகுதிகளுக்கு சரியாக வளங்கள் போய் சேரவில்லை, பழங்குடியினருக்கு அரசாங்க பொது பொது வளங்கள் போய் சேரவில்லை, சென்றடையவில்லை. அதனால்தான் அவர்கள் மத்தியில் கல்வி குறைவாக இருக்கிறது, அரசாங்க வேலை வாய்ப்புகளில் அவர்கள் முன்னுக்கு வரவில்லை, பட்டியலின மக்கள் மத்தியில் அவங்க வந்து உரிய பங்கை, அவங்க மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு அவங்க பங்கு, அவங்களுக்கு உரிய பங்கு கிடைக்கவில்லை. பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அவங்களுடைய மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு பொது வளங்கள் அவங்களுக்கு போய் சென்று கிடைக்கவில்லை, கல்வி கிடைக்கல, அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கல, வங்கிகள்ல உரிய கடன்கள் கிடைக்கல. ஆனா யாருக்கு அதிகமா கடன்கள் கிடைக்குது? பார்ப்பன பனியா வகுப்பினருக்கு அவர்கள் மக்கள் தொகை இருப்பதை விட ரொம்ப அதிகமாக வந்து கல்வியில் இருக்காங்க, அரசாங்க வேலை வாய்ப்புகள் இருக்கிறாங்க, பொதுத்துறை.
இல்லை இது இல்லை இது நியாயமான பேச்சா? இல்லை இது ஒரு நியாயமான பேச்சான்னு கேட்குறேன். அப்படின்னு ஒரு கடை வச்சிருக்கிறாரு, லோன் வாங்க போறீங்கன்னா உங்க சொத்து எவ்வளோன்னு கேட்பாங்க. நீ ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் தான் கடன் தருவாங்க. ஐம்பது கோடி நூறு கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி கடன் தருவாங்க. அவங்க அவங்க லெவலுக்கு ஏற்ப தானே கடன் கொடுப்பாங்க. அப்புறம் அதை அதை இல்லாம வந்து பொதுவாக இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரல, தலித்துகளுக்கு தரல, பழங்குடி பழங்குடிகளும் சொத்தே கிடையாது, எப்படி கொடுப்பாங்க அவங்க?
ஓ இது வந்து சொத்து வந்து வச்சிருந்தாதான் கடன். இப்ப அம்பானிக்கு அதானிக்கெல்லாம் சொத்து வச்சுக்கிட்டு தான் கடன் கொடுக்குறாங்க. இந்த பதினாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணாங்கல்ல, அதை எதை வச்சு கடன் கொடுத்தாங்க, எதை வச்சு கடன் தள்ளுபடி பண்ணாங்க?
இல்லை அவங்க தொழில் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்த ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. இப்போ வங்கியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ப்ராஜெக்ட் கொடுத்தோம்னா நாங்கள் லோன் சாங்ஷன் பண்றோம், கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
ஹிண்டன்பர்க் அறிக்கையே என்ன தெரியுங்களா?
அவர் வந்து தன்னுடைய மதிப்பு உள்ளதை விட பெருசா காட்டி பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய வந்து பங்கு சந்தை மதிப்புகளை விற்பனை செய்தார் அப்படிங்கிறதான், போலி ஃப்ராடு பண்ணாரு அப்படிங்கிறதான் அதானி மேல இருக்கிற குற்றச்சாட்டு. சரிங்களா? அதை செபி விசாரிக்கல, செபி விசாரிக்க சொன்னா அது விசாரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது உச்சநீதிமன்றம் அப்புறம் கேஸை போட்டு என்னையா நடந்துட்டு இருந்தது, எவனோ ஒருத்தன் பார்த்து இவன் ஃப்ராடு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றானே, நீ பாத்துக்கலையா கண்டுக்கலையா அப்படின்னு கேட்டபோது ஒரு பதிலும் சொல்ல முடியாம அப்புறம் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு ஒரு விசாரணையும் செய்யாம ஊத்தி மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ அதானி வந்து ஆஸ்திரேலியாவில போய் ஒரு சுங்க இது வந்து சுங்க நிறுவனத்தை வாங்க போன பொழுது நேரா modi வந்து தன்னுடைய வந்து இதுல அழைத்து கொண்டு போய் தன்னுடைய விமானத்திலேயே அழைத்து கொண்டு போய் பொதுத்துறை வங்கியான வந்து எஸ்பிஐயினுடைய ஒட்டுமொத்த பணத்தை போட்டு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு அதானி வந்து என்ன இது கொடுத்தாரு, தன்னுடைய ரிசோர்ஸ் என்ன கொடுத்தாரு? அதுக்கெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி அமைச்சரும் நிதி அமைச்சக அலுவலகங்களும் வைத்திருக்கக்கூடிய பேர் என்ன தெரியுங்களா? முதலீட்டு கடன். அந்த முதலீட்டு கடன்களுக்கு இப்ப நம்ம செலவு நம்மளாம் செலவு பண்றதுக்கு கடன் வாங்குறோம், அவங்க எல்லாம் முதலீடு பண்றதுக்கு செலவு பண்ற கடன் வாங்குறாங்க. அதனால அவங்க முதலீட்டு கடன்களுக்கு அந்த மாதிரியான சூரிட்டின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த சூரிட்டி பேஸ் எல்லாம் கிடையாது. அவங்க வந்து இவ்வளவு ஏர்ன் பண்ணுவாங்க, இவ்வளவு நடக்கும் அப்படிங்கிற பேர்லயே கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கொடுத்த கடன்கள் கார்பரேட்டுகள் திருப்பி தர முடியாத பொழுது கடன் தள்ளுபடி செய்யறாங்க. இது வந்து உள்நாட்டு வெளிநாட்டு கார்பரேட்டுகளுக்கு இப்படி வந்து பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கு தேர்தல்
இல்ல, அவங்க தொழில் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்கிறாங்க, நமக்கு வந்து அந்நிய செலாவணியை ஈட்டி கொடுக்குறாங்க, நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியே கார்பரேட்டுகளை சார்ந்துதான் இருக்குதுன்னும் போது அதை செஞ்சுதானே ஆகணும். அப்புறம் அதை வச்சு பேசுறதா?
இது இந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா, பொருளாதார வளர்ச்சி முழுக்க கார்பரேட்கள் கையில தான் இருக்குதுன்னு பேசுற பேச்சு இருக்கு இல்லையா, இதெல்லாம் கார்பரேட்டுகளுடைய பேச்சு தான், புதிய தாராள பொருளாதாரவாதிகளுடைய பேச்சு தான். கார்பரேட்டுகள் கையில வந்து இல்லை. பொது வளங்கள் அதிகமாக இந்த பார்ப்பன பனியா வகுப்பினருக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுறதுனாலதான் அவங்க வளமானவங்களா இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் ஏழையா இருக்கிறாங்க. இப்ப வளமானவனா இருக்கிறவங்ககிட்டயே என்ன சொல்றீங்கன்னா திரும்ப போய் ஐயா நீங்க இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமா சுரண்டிக்கிங்க அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகளை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு கார்பரேட் நிறுவனம் இந்த நாட்டுல வந்து தொழில் தொடங்குறதுக்கு எவ்வளவு பொது வளங்களை பயன்படுத்துறாங்க, அதுக்கு ஏதாவது வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு எந்த அரசியல் கட்சியாவது அல்லது எந்த வந்து இதாவது கேக்குதா? இன்னைக்கு வந்து சில கட்சிகள் வந்து குறிப்பிட்ட கார்பரேட்டுகளுக்கு ஏன் இப்படி அநியாயமா கொள்ளையடிக்கிறதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. congress கட்சி கேக்குது, திமுக கேக்குது. திமுக ஏன் அதானிக்கு இவ்வளவு அதிகமா கொடுக்குறீங்க, அதானிக்கு தான் நீங்க நண்பரா இருக்கிறீங்கன்னு கெஜ்ரிவால் பேசுறாரு. இதெல்லாம் பேசணும்னு என்ன சொல்றாங்க இவங்க திரும்ப, நீங்க மட்டும் அதானி உங்க மாநிலத்துல மட்டும் உங்க ஆட்சியில மட்டும் தொழில் தொடங்கலையா, அதானி உங்களுக்கு மட்டும் ஏதாவது வந்து நூறு கோடி ரூபாய் இது கொடுத்துருக்கலையா, நன்கொடை பத்திரம் கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை வந்து தொழில் தொடங்குறதல்ல, நீங்க வந்து அவங்களுக்கு எவ்வளவு சார்பானவர்களா நடந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பிட்ட கார்பரேட் நிறுவனங்களுக்கு, ஒரு சில குரோனி கார்பரேட்டுகளுக்கு எவ்வளவு பெரிய வந்து ஆதாயங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் தேர்தல் பத்திர ஊழல். அது வந்து உச்சநீதிமன்றத்திலேயே அம்பலப்படுத்தப்பட்டு போய் இன்னைக்கு முகம் வந்து கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. வந்து
காலங்காலமாக ஒரு மேல்தட்டு சமூகம் அவங்க தான் வந்து சொத்துக்களை அனுபவிச்சு இருந்தாங்க. அது இஸ்லாமியர்கள் வந்த போதும் அப்படிதான் இருந்தது, ஆங்கிலேயர்கள் வந்த போதும் அப்படிதான் இருந்தது. சுதந்திரத்துக்கு பின்னாடி அவங்களோட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படல, அப்படியே தான் இருக்கிறாங்க. அதன் பலன்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று கூட வைத்துக் கொள்வோம். பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து மக்கள், பழங்குடி மக்கள், இவங்களுக்கு வந்து மூலதனம் இல்லை, கல்வி இல்லை, பொருளாதாரம் இல்லை, இதர எந்த வசதிகளும் இல்லை. அவங்கள மேல் தூக்கி விடணும் விடணும்னு காலம் காலமாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது தவிர அதுக்கு உரிய எந்த திட்டமும் செயல்படுத்தப்படலை. எல்லாமே ஏமாத்துறாங்க. இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுன்னு ஒன்றிய அரசுல சொல்லியிருக்கிறாங்களே தவிர எதுவுமே நிரப்பப்படலை. இப்படியான விமர்சனங்களும் வருது. congress மீதும் அந்த விமர்சனங்கள் வரதானே செய்யுது.
இந்த இந்த பேச்சுல ரொம்ப முக்கியமானது ஒண்ணு, இந்த தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆக்ஸ்போம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. தாமஸ் பிக்கெட்டி உட்பட இந்த செல்வ ஏற்றத்தாழ்வுகளை பற்றி மதிப்பிடக்கூடிய மிக நாட்டு இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார அறிஞர்கள் இங்கேயும் கணக்குகள் எடுத்து இது பண்ணாங்க. கடந்த மோடியினுடைய பத்தாண்டுகள் ஆட்சி இருக்குது இல்ல, அது வந்து ஒரு சில கார்பரேட்டுகளை இந்த நாட்டினுடைய செல்வத்தினுடைய பெரும்பகுதியை வந்து அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படிங்கிற புள்ளி விவரங்களை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அது யதார்த்தமான உண்மை. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து அதானி, நாட்டினுடைய வந்து இருநூறாவது முந்நூறாவது பணக்காரரா இருந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர் இன்னைக்கு உலகத்திலேயே மூணாவது நாலாவது பெரிய பணக்காரரா வந்து சேர்ந்துட்டார். எப்படி வந்தாரு அப்படின்னு கேட்டோம்னா, ஏ ஐயோ தேசபக்தி, உங்களுக்கு எல்லாம் தேசபக்தி இல்லையா, ஒரு இந்திய நாட்டு வந்து முதலாளி வளரக்கூடாதா அப்படின்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. கூடிய அதானியின் மேல ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த போது என்ன பண்ணாரு, தேசிய கொடியை போத்திக்கிட்டு வந்து நான் வந்து இந்தியாவுடைய பிரஜை, இந்தியாவுடைய பிரஜை என்பதால் தான் எனக்கு உலகத்துல இவ்வளவு பெரிய என் மேல ப பலி அபாண்டம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமெரிக்கா கோர்ட்ல அவன் வந்து சொன்னா, நீ வர்றதுன்னா வா, வந்து கேச போடு என் மேல அப்படின்னு ஹிண்டன்பர்க் வந்து சவால் விட்டப்போ கூட போகவே இல்லை. அதுக்கு பதிலாக வேற வழிகள், பொதுத்துறை வங்கிகள், மற்ற பணங்கள் இதெல்லாம் வச்சு வந்து அதை இட்டு கட்டுறதுக்கு அப்ப வந்து அவசரடியா ஒரு முயற்சி மேற்கொண்டாங்க. இது இருக்கட்டும். modi என்ன பேசினாரு, இதுவும் வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கையாகட்டும், அதானி நிறுவனத்தின் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளாகட்டும், பாஜகவும் மோடியும் என்ன பதில் சொன்னாங்க, இதெல்லாம் இந்தியாவினுடைய வளர்ச்சி பிடிக்காம செய்யக்கூடியது, இந்தியா இந்தியா மேல ஒரு அபாண்ட பழி சுமத்துறாங்க அப்படின்னு தேசபக்தி நாடகம் தான் ஆடுனாங்களே ஒழிய வேற ஏதாவது செஞ்சாங்களா?
இல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் ரொம்ப அதீதமா போய் சொன்னார்ல, அந்த பணம் எல்லாம் மோடியோட பணம் அப்படிலாம் வந்து ஒரு பிரதமரை வந்து அசிங்கப்படுத்துறதுன்னு.
ஏங்க அப்படி பிரதமர் அசிங்கப்படுத்தலைங்க. உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும், நீங்க அதன் மேல நியாயமான வந்து விசாரணை கமிஷன், அவங்க கேட்டது எதிர்கட்சிகள் அப்ப கேட்டது ஒரே ஒரு விஷயம்தான், நாடாளுமன்ற வந்து கூட்டுக்குழு விசாரணை தான் கேட்டாங்க. அதுக்கு ஏதாவது பார்லிமெண்ட் அது எதாவது போட்டாங்களா? செபி விசாரிக்கவே இல்லை. பிரச்சனை நடந்த போதே விசாரிக்கல, அதுக்கப்புறம் விசாரிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வாய்தா வாங்கி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த இந்த பத்தாண்டுகள்ல வந்து இப்படி ஒரு பெரிய ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிச்சிருக்குது இல்லைங்களா? இது பிரச்சனை. இது அல்லாம வந்து ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள். அவங்க காலத்துல வந்து congress கட்சி மெது மெதுவாக வந்து இந்த இதுல எல்லாம் சில மாற்றங்கள், சில சீர்திருத்தங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. பொது வளங்கள் வெறும் வந்து இப்ப வந்து பொது நிதிகளை வந்து பகிர்ந்து கொடுக்கறது மட்டும் இல்ல, சரிங்களா? பப்ளிக் பைனான்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றது, பத்தின செலவு பண்றது மட்டும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாம கல்வியில, வேலை வாய்ப்புல, மருத்துவம் கிடைக்கிறதுல, உணவை வந்து ஒரு இந்த நாட்டினுடைய அத்தியாவசியமான மக்களுடைய அடிப்படை உரிமையா மாத்துனதுல இதெல்லாம் congress கட்சிக்கு ஒரு பங்கு உண்டு இல்லையா? அந்த பத்தாண்டு கால ஆட்சியில அதை செஞ்சாங்க அப்படிங்கிறதுனால தானே இங்க இப்ப வந்து கிராமப்புற வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் வந்து தே மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தின் மூலமா தானே ஒரு அடிப்படையான ஒரு மாற்றங்கள் சிலதெல்லாம் வந்து செஞ்சாங்க. நமக்கு வந்து அது நமக்கு வந்து அறுபதாம் ஆண்டுகள்ல இருந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இங்க வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி வந்து நமக்கு அந்த மாற்றங்கள் முன்கூட்டியே நடந்துச்சு. ஆனா அவங்களுக்கு வந்து அது எப்பன்னா அதுக்கப்புறம் ஒரு முப்பது ஆண்டுகள் எழுபதாம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல தான் அந்த மாற்றங்கள் ஏற்பட தொடங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து பல மாநிலங்கள்ல பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு, சரிங்களா? ஆனா இன்னும் பெரிய மாற்றங்கள் நடக்க வேண்டியதா இருக்கு. பண்ணையடிமையா இருந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு குடும்பமே முழுக்க ஒருத்தருக்கு வந்து பாண்டட் லேபர்ஸா இருக்கிறது. நம்ம ஊர்ல எல்லாம் முன்னாடி இருபது நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்ல நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி செங்கல் சூளைக்கு குடும்பத்தையே வித்துக்கிட்ட முறை இந்த ஊர்கள்லயும் இருந்தது. அந்த மாதிரி இன்னைக்கும் வட இந்தியாவுல பல மாநிலங்கள்ல, ஜார்க்கண்ட் மாநிலத்துல மத்ததுல இருக்கு. அங்கிருந்து வரக்கூடிய அவனுடைய இலக்கு என்ன தெரியுங்களா? மொத்தமே பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு வித்துக்கிட்டவங்களை, ஒரு குடும்பமா வித்துக்கிட்டவங்களை குடும்பத்திலிருந்து ஒருத்தன் வந்து இங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வேலை செஞ்சு தன்னுடைய செலவு போக ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை குடும்பத்துக்கு அனுப்பி அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த அடிமைத்தலையிலிருந்து தன்னை வெளியில எடுத்துக்கிறதுக்கு தான் அந்த ஜனங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போராடிக்கிட்டு இருக்கிற ஜனங்க கிட்ட தான் அவர் நேரா தான் கேட்கிறார் rahul gandhi, congress கட்சி முன்னாடி செய்யலையா, செய்யாம இருக்கட்டும், சரி அவங்க சொல்றதெல்லாம் அவங்க கொஞ்சம் தான் செஞ்சாங்க, அதிகமா செஞ்சாங்க, இல்ல சரியா செய்யல இருக்கட்டும், ஆனா இன்னைக்கு சொல்றான்னு செய்யறேன்னு சொல்றாங்க, சரிங்களா? செய்யறேன்னு சொல்ற ஒரு கட்சி வந்து இந்த நாட்டுல பார்ப்பனர் அல்லாதார், பழங்குடி பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், உங்களுக்கு என்னையா கிடைச்சிருக்குது? என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு? நீங்க இந்த இடங்கள்ல எத்தனை இடங்கள் வந்து வந்திருக்கீங்க? கல்வியில எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறீங்க? அரசாங்க வேலைகள்ல உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு? உங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைச்சிருக்கா? நல்ல குடிதண்ணீர் கிடைச்சிருக்கா? நல்ல குடியிருப்பு வசதிகள் கிடைச்சிருக்கா? மூணாவது பெரிய பொருளாதாரம் ஆக போகுதுன்னு வந்து பெருமை பீத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம், உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அது நாங்க வந்து இந்த இந்த திட்டங்கள் எல்லாம் செய்ய போறோம், இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன உடனே ஒரு இவங்க தான் ஆளுங்கட்சியாச்சு இல்ல, சரிங்களா? பத்தாண்டுகள் இவங்க தான் சொல்றாங்க எல்லாத்துக்கும் காரணம் வந்து நேரு தான் காரணம், எல்லாத்துக்கும் இந்த நாடு பின்தங்கி இருக்கிறதுக்கு மோசமா இருப்பதற்கு congress கட்சி தான் காரணம் அப்படின்னு எல்லாம் இது சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அந்த இந்த பத்தாண்டை விடுங்க, இந்த ஏதோ ஆயிரம் ஆண்டு திட்டம் வச்சிருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு எல்லாம் விட அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு modi திட்டம் வச்சிருக்காருல்ல, அந்த மோடியினுடைய திட்டத்துல ஐயா உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல, ஆமா நான் கூட பார்த்தேன் கிடைக்கல, உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க போறேன், நீங்க அவங்கள விடுங்க, முஸ்லீம்களை விட்டுருங்க, அவர் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க, இந்த இந்துக்கள்னு சொல்றாங்கல்ல, இந்துக்களுக்கு இதெல்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரா? இந்துக்கள் ஏழை பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்டவரா இருக்கிற இந்துக்களுக்கு இதெல்லாம் நாங்க கொடுக்க போறோம்னு சொன்னாங்களா?
அஞ்சு கிலோ இலவச அரிசி கொடுக்குறோம்னு சொல்றாங்களே,
எப்ப ஏங்க அந்த அஞ்சு கிலோ இலவச அரிசியா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க சட்டம் போட்டுட்டாங்க. சட்டம் போட்டு வந்து எல்லா மாநிலங்களும் வந்து கொடுக்கணும், அந்த அடிப்படை உரிமையை வந்து ஏன்னா பொது விநியோகத்துறை மாநிலத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகார பட்டியல் கொடுக்கணும்னு வந்த பிறகு அதுக்குரிய நிதியை ஒதுக்கீடு செய்யணும். சரிங்களா? ஒன்றிய அரசினுடைய எவ்வளவு நிதியோ அதை உருப்படியா ஒதுக்கீடு செய்யணும். நீங்க எவ்வளவு பித்தலாட்டம் பண்றீங்க? கர்நாடக மாநிலம் வந்து அரிசி வந்து எல்லாருக்கும் இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருபது கிலோ வந்து அரிசியை கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அதை செயல்படுத்துறதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? வந்து பொது அதாவது இந்திய வந்து பொது கிட்டங்கியிலிருந்து கொடுக்கக்கூடிய மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய இதை வந்து அரிசிய நான் வந்து மானிய விலையில கொடுக்க மாட்டேன், சந்தை விலை என்னவோ அந்த விலை கொடுத்து உன்னால வாங்க முடிஞ்சா வாங்கிக்கி அப்படின்னு சொல்றது எந்த வாயி? அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறேன்னு சொல்ற பித்தலாட்டமா? ஆனா மாநில அரசாங்கங்களுக்கும் மத்ததுக்கும் கொடுக்க வேண்டிய வந்து மானிய அடிப்படையில் அரசாங்கங்களுக்கு இடையில ஒன்றிய அரசாங்கம் என்ன மாநில அரசாங்கத்துக்கு ஒரு அரசாங்க அடிப்படையில கொடுக்க வேண்டிய விலையில ஏன் நீங்க கொடுக்காம இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? இது பித்தலாட்டம் இல்லையா? இது ஏமாற்று இல்லையா? இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை விட பெரிய விஷயம் வந்து இது கொடுக்கறது இது பண்றதெல்லாம் இருக்கட்டுங்க, சரிங்களா? பாஜக வந்து எந்த காலத்திலையும் எந்த தேர்தல் அறிக்கையிலையும் முதல்ல மக்களுக்கு என்னது செய்வேன் அப்படின்னு சொல்லி வந்து ஆட்சிக்கு வந்த மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கு பதிலா ஜும்லா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க அவங்க சொன்ன வார்த்தை தான் இந்த ஜும்லா. நான் பதினஞ்சு லட்சம் போடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், உருட்டுவேன், உலகத்துல வந்து உலகத்துல வந்து இந்தியாவை வந்து பெரிய அளவுக்கு மதிக்க வைப்பேன் அப்படி இப்படின்னு ஏதோ உருட்டிக்கிட்டு போறாங்க. ஆனா மக்களை எவ்வளவு மோசமா நடத்துறாங்க அப்படிங்கறதுக்கு தான் ராஜ்புத் மக்களை இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க. ராஜ்புத்களை வந்து அவங்க பேசின அவங்க புருஷோத்தம் ரூபாலா வந்து பேசின வார்த்தைகளை பொதுவெளியில திரும்ப எழுத முடியாது அப்படின்னு எழுதுறாங்க, சரிங்களா? அப்படி பேசின வந்து ராஜ்கோட்டுடைய வந்து வேட்பாளரா பாஜக வேட்பாளரா அறிவித்து அப்படி பேசின பிறகு அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து எதிர்த்து குரல் எழுப்புறாங்க. குரல் எழுப்பணும்னு நீங்க என்ன பண்றீங்க? அந்த வேட்பாளரை மாத்துனீங்களா? இல்ல பேசுனது தப்புன்னு சொன்னீங்களா? எதுவும் வந்து ஒரு பேச்சுக்கு ஒரு இதுக்கு சும்மா ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு அதே வேட்பாளர் இருக்கார். அந்த மக்கள் தொடர்ச்சியா போராடி அவங்க அந்த ஆளை மாத்துங்க அப்படின்னு சொன்ன பிறகு கூட இன்னும் மாத்தல. அதுக்கு பதிலா வந்து ராஜ்புத்தா இருக்கிற ஒருத்தர் வந்து ராஜ்புத் சங்கத்துக்கும் தலைவரா இருக்கிற ஒருத்தர் பாஜகவிலையும் பொறுப்புல இருந்திருக்காரு. அவர் விலகின பிறகு அவரை தூக்கி ஜெயில போட்டுருக்காங்க. இன்னைக்கு அதுதான் நடந்திருக்குது பாஜகவுல. ஜெய்பால் சிங் வாலா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாஜகவிலையும் வந்து ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு. அவர் வந்து ராஜ்புத் சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய தலைவராகவும் இருந்திருக்காரு. இந்த மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகு ஓ இவங்க இது இந்த எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்ன உடனே அவரும் வந்து பேசி பார்த்துட்டு முடியல அப்படின்னு சொன்ன உடனே பாஜக விட்டு விலகி விட்டார். இன்னைக்கு வந்து அவரை தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க. இதுதான் பார்ப்பனர் அல்லாதார் மக்களுக்கு ராஜ பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க ராஜ்புத்துக்கள். நாங்க தான் வந்து அந்த காலத்துல இருந்து ராஜ பரம்பரை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராஜ்புத்களையே இவ்வளவு இழிவா இவ்வளவு கேவலமா பேசின பிறகும் கூட அந்த மக்கள் வந்து இன்னைக்கு நான்கு மாநிலங்கள்ல வடகிழக்கு வட வடமேற்கு மாநிலத்திலையும் மத்திய மாநிலங்கள்லையும் வந்து பாஜகவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய மக்கள். மக்கள் வந்து இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தின பிறகும் பாஜக அந்த மக்களுடைய மன உணர்வுக்கு, மான உணர்வுக்கு எந்த மரியாதையும் செய்யலையே. பார்ப்பனர் அல்லாதார் மக்களை வந்து பாஜக நடத்துற முறை, இந்த முறை இந்த முறை வந்து பாஜகவுக்கு தோல்வி அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம்.
இல்ல, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவங்க அவங்கள இழிவா பேசிட்டாங்க, கோச்சுக்கிட்டாங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா உண்மையான காரணம் அது இல்லை. அதாவது சாரி சொல்லியாச்சு, அது முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கொடுக்கலங்கிறத வச்சுக்கிட்டு அவங்க நிறைய சீட் கேட்கறாங்க. நான் இவ்வளவு பேர் இருக்கிறோம், இரநூறு தொகுதியில நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு நிறைய சீட்டு வேணும் அப்படின்னு நிறைய பேராசைப்படுறாங்க. அதை செய்ய முடியாது.
எங்க மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அதுக்கேற்ப எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்குங்க அப்படின்னு சொல்றது தானே வந்து ஜனநாயக முறை. அதுல என்ன பேராசை என்ன இருக்குது?
தகுதியானவர்களை தான் நிறுத்த முடியும்.
என்ன தகுதி என்ன அது? பார்ப்பனர்கள் மட்டும்தான் தகுதியானவங்களா?
கற்றறிந்தவர்களா இருக்கிறாங்க, உலக அனுபவம் உள்ளவர்களா இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க.
அவன்ல வந்து நாலு பேர் கற்றறிந்தவனே இருக்க மாட்டானா? அவ்வளவு ஜனம் இருக்கும் பொழுது அவனுல நாலு பேர் கற்றறிந்தவன் இருக்க மாட்டானா? நீங்க முதல்ல படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு கற்றறிந்தவர்களே யாரும் இல்லைங்க அதனால நிறுத்தலைங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நாணயமான பேச்சா? முதல்ல வந்து யாரும் உங்கள படிக்க கூடாது, உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வழங்கல அப்படின்னு ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு உங்கள கற்றறிந்தவர்களே யாரும் இல்லை, அதனால உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கல. இப்ப வந்து modi என்ன பெருசா கற்றறிஞ்சவரா? modi என்ன கற்றறிஞ்சிருக்காரு? அவர் ஏதோ வந்து என்ன என்னமோ ஒரு படிப்பு ஒண்ணு படிச்சிருக்காரு, வந்து அந்த படிப்பு எந்த மாநிலத்துல எந்த பல்கலைக்கழகத்துல வாங்கினாருன்னே தெரியலையே.
Entire political science.
Entire political science அது எங்க இருக்குது, எங்க வாங்கினாருன்னு இது வரைக்குமே பதில் சொல்லாமல சுத்திட்டு இருக்காங்க. இது இந்த பேச்சுக்கள் வந்து நாணயமான பேச்சுக்கள் இல்லை, சரிங்களா? இந்த பேச்சுக்கள் முழுக்க வந்து அயோக்கியத்தனமான பேச்சுக்கள். இது ஏமாத்துறாங்க மக்களை. அவங்க வந்து முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, இந்து மக்கள், இந்து மக்கள்னு சொல்லப்படுற இந்த வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள், மிக பெரும்பான்மையான மக்களுக்கு எந்த வளமும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த பார்ப்பன பணியா வகுப்பினர் செய்யக்கூடிய, அதனுடைய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய bjp செய்யக்கூடிய ஒரு அரசியலினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. நீட் வந்து அதை நம்ம வீட்டு பிள்ளைகள் ஏன் போய் படிக்க கூடாதுன்னு சொல்லி தெரியுதா? இங்க ஒரு கல்வி முறை இருக்குது, அதுல வந்து படிச்சு ஒரு மதிப்பெண் வாங்கின பிறகு அந்த கட்டப்புல அடிப்படையில தான் அவங்க வந்து சேர்க்கையை நடத்துறாங்க மருத்துவ கல்விக்கு. ஆனா அப்படியான ஒரு முறை இருக்கக்கூடாது, எங்க முறைப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன ஈர வெங்காயம் நடக்குது? கடைசியில பார்த்தா கோச்சிங் சென்டருக்கு ஒவ்வொரு இப்ப அனுப்பிக்கிட்டு இருக்காங்களே நீட் கோச்சிங் சென்டருக்குலாம், அவங்களுக்கே தெரியும் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் கோச்சிங் சென்டருக்கு அனுப்பிட்டு இருக்க. முன்னாடி ஏதோ வந்து நீ கொள்ளையடிச்சுட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இதுக்கு பேர் என்னது? இதுதான் உண்மையான கொள்ளை, இதுதான் உண்மையான பகல் கொள்ளை. இது ஒவ்வொரு மக்களும் உணர்ந்த ஒண்ணுதான். இப்படிதான் வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடு முழுக்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தது, கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. கடந்த பத்தாண்டுகளில் அப்படி கொள்ளையடித்து பெரும் கார்பரேட்கள் கிட்ட, குறிப்பா அதானி கிட்ட இந்த செல்வத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இது அப்பட்டமான பேசுபொருள் ஆயிட்டது. இதுக்கு எதிராக வந்து congress கட்சி வெளியிட்டிருக்கிற, இந்தியா கூட்டணி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை மிக முக்கியமானதா இருக்குது. எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து நிக்கிறாங்க. இவங்க வந்து பயங்கர வந்து இது செஞ்சு எல்லா அதிகார நிறுவனங்களையும் பயன்படுத்தி தேர்தல் ஆணையரை தனக்கு பிடித்தமானவரை போட்டு எவ்வளவோ வந்து பித்தலாட்டங்கள் செய்து இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிற வேலையில கூட அவங்களுக்கு தோல்வி நிச்சயமாகிட்டதுனாலதான் இப்படி வந்து ரொம்பவும் தரம் தாழ்ந்து கீழிறங்கி அயோக்கியத்தனமா இந்த சாதாரணமா வந்து ஆர் எஸ் எஸும் சங்க பரிவார அமைப்புகளும் ரோடுகள்லையும் வீதிகள்லையும் கலவரம் செய்யறதுக்கான பேச்சுக்களை வந்து இன்னைக்கு பிரதமர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற சங்கி, பிரதமர் அப்படின்னு இருக்கிற ஒரு சங்கி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இதவெல்லாம் இப்ப நீங்க வந்து இந்த கீழே கலவரம் செஞ்ச சங்கியோட எந்த வகையிலையும் மேலான சங்கி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சங்கி தான் அவரு. அவர் அதை வந்துதான் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். எல்லா வகையான விமர்சனங்களுக்கும் உங்களுடைய பதில்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிப்பார்கள் என்று கருதுகிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.